சான்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் இந்த ஸ்பாரோ விருது என்ன என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். மும்பையில் உள்ள அமைப்பு ஸ்பாரோ, அதனுடைய தலைவர் எழுத்தாளர் அம்பை அவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான். அங்க அவங்க ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க. சிறந்த பெண் எழுத்தாளர்களுக்கு விருது கிடைச்சது. அதுல தமிழ்நாட்டுல எனக்கு சிறந்த பெண் எழுத்தாளர் தன் வரலாறு எழுத பயணி என்று எனக்கு கிடைத்தது. இந்த செய்தி தமிழ் இந்து, ஆனந்த விகடன், அவள் விகடன் போன்ற பத்திரிகைகளில் வெளிவந்தது. வேண்டுமென்றால் காவல்துறை பார்த்துக் கொள்ளலாம். மற்றவர்களுக்கும் இதுதான் செய்தி. அந்த என்னுடைய நான் எழுதின பயணி என்ற நூலுக்கு கிடைத்த விருது இதுதான். அந்த ஸ்பாரோ என்ற விருதிற்கான பெயர், அது அமைப்போட பெயர். அன்பு தோழர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு பெரிய ஆய்வு மாதிரியான தலைப்பு எனக்கு கலை இலக்கிய பேரவை கொடுத்திருக்கிறார்கள். முதலில் அவர்களுக்கு நான் நன்றி கூற விரும்புகிறேன். ஏனெனில் குழந்தை எழுத்தாளர் அழ வள்ளியப்பா அவர்களுடைய நூற்றாண்டு குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பாவுடைய நூற்றாண்டு தொடங்குகிறது. அவருக்கு இது பெருமை சேரும் என்று நான் நினைக்கிறேன். எனவே இந்த தலைப்பு கொடுத்து என்னை பேச வைத்ததற்கு மிகவும் நன்றி. அடுத்ததாக, இலக்கியம் என்பது மக்களிடமிருந்துதான் கிடைக்கிறது. இந்த குழந்தை இலக்கியம் என்பதும் நம்முடைய முன்னோர்களின் வாய்வழி கதைகளிலிருந்துதான் கிடைத்தது. உங்களுக்கு தெரியும், அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டி கூட்டு குடும்பமாக இருக்கும் பொழுது குழந்தைகளை அமர வைத்து, அதாவது தன்னுடைய அனுபவம் கேள்விப்பட்டது எல்லாத்தையும், ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தார் என்று கதை சொல்வார்கள். அந்த கதையில் ராஜா பிரபலமான ஒரு பெரிய சிறந்த மன்னராக இருப்பார். அவருக்கு இந்த நாட்டில் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள ஆசை இருக்கும். அந்த ஆசையை மாறு வேடத்தில் ஊருக்குள் சென்று மக்களுடைய குறை நிறைய தெரிந்து கொண்டு உடனே நிவர்த்தி செய்வார். இதெல்லாம் ராஜா ராணி கதையில் வரும்.
இப்படிப்பட்ட கதைகளை அந்த காலத்து தாத்தா பாட்டிமார்கள் சொல்வார்கள். இவையாவும் வாய்வழி கதைகள். அடுத்தது வீர தீரமாக இன்னும் சொல்வார்கள். ஒரு நாட்டுல இளவரசிய ஒரு மந்திரவாதி தூக்கிட்டு போயிருப்பான். அந்த மந்திரவாதிகிட்டேருந்து இளவரசியை காப்பாற்றணும். அந்த நாட்டை ராஜகுமார் மந்திரிகுமார்லாம் சேர்ந்து போய் அதை காப்பாற்ற போவாங்க. எப்படின்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் யாராவது ஒரு சித்தரோ அல்லது ஏதோ ஒரு தெய்வம் காளியோ உதவி செய்வாங்க. அவங்க வணங்கும் போது அவனை கண்டுபிடிக்கணும்னா 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி போகணும். இதை எப்படி அவங்க போவாங்க? இந்த துணையோடு வேண்டுதலோட அவங்க சாகச பயணம் தொடரும். சரி போறோம், அவனை எப்படி வெல்வது? அதற்கும் ஒரு கதை சொல்வார்கள். அந்த மந்திரவாதியோட உயிர் 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி ஒரு பெரிய குளத்துல நடுவுல ஒரு தாமரை பூ, அந்த தாமரை பூக்கு நடுவுல ஒரு வண்டு இருக்கும். அந்த வண்டை நசுக்கி நசுக்கி போட்டால்தான் அந்த மந்திரவாதியை கொல்ல முடியும். அப்படி கொன்னாதான் அந்த இளவரசியை நீங்க காப்பாற்ற முடியும் என்பார்கள். இந்த ராஜகுமாரன் மந்திரிகுமாரெல்லாம் அதே மாதிரி போய் சாகசமா இளவரசியை காப்பாத்தி கொண்டு வருவாங்க. இது தாத்தா பாட்டி கதை. இதே போல கொஞ்ச நாள் இந்த வாய்வழி கதைகள்லாம் நான் நிறைய சொல்லக்கூடாதுங்கிறதுதான் சொல்றேன். கொஞ்சம் காலம் கடந்து அடுத்த பரிணாமம் வருகிறது வாய்வழி கதைகள். எப்படி என்றால் அம்புலி மாமா, வாண்டு மாமா போன்ற பத்திரிகைகள் வெளிவருகிறது. நீங்க தினத்தந்தியில கூட கன்னித்தீவு பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் அந்த காலத்திலிருந்து பிறகு எழுத்து வடிவம் வந்தோடனே நிறைய கதைகள் வந்தது. அம்புலி மாமாவில விக்ரமாதித்தன் கதை ரொம்ப ஆகா ஓகன்று ஓவியத்தோட பிரமாதமா இருக்கும். நிறைய சிறார்கள் படிப்பார்கள். பாண்டு மாமாவும் அப்படிதான். அதுல தங்க மாம்பழம்னு ஒரு கதை, அது நீண்ட நெடிய கதை. இப்படி சிறார்களுக்கான எல்லா கதைகளும் எழுத்து வடிவம் வந்தோடனே ஓவியத்தோட வந்தது. அடுத்த பரிணாமம் ஒவ்வொன்றா அடுத்தடுத்த பரிணாமம் இலக்கியம் மாறுது. இந்த இலக்கியங்கிறது வாய்வழியில தான் பிறந்திருக்கும், அடுத்தது எழுத்து வடிவம் தானே மாறுங்கிறதுக்காக நான் இது சொல்றேன். வடகதைகள் வந்தது. உங்களுக்கு தெரியும், முத்து காமிக்ஸ், ராணி காமிக்ஸ், இப்படி புத்தகங்கள்லாம் வர ஆரம்பிச்சோன்னே குழந்தைங்க அதை ஆர்வமா படிக்கிறாங்க. ஏன்னா அதுல படங்கள் இருக்கும், சின்ன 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 வார்த்தைகள்ல அந்த கதை அவங்களுக்கு புரிஞ்சிடும். அதுல முகமூடின்னு ஒரு கதை. அவர் பெரிய வீரன், ஒரு நாய் ஒண்ணு இருக்கும், ஒரு குதிரை இருக்கும், ஒரு நிறைய சாகசம் பண்ணுவாரு, நாட்டை காப்பாத்துவாரு, கொள்ளையர்களை அடிச்சு விரட்டுவாரு.
அதே மாதிரி மாயாஜாலங்கள் நிறைந்த நிறைய படக்கதைகள் வந்தது. பிற்காலத்துல ஜேம்ஸ் பாண்ட் 007 படம் வருது இல்லை, அதெல்லாம் காமிக்ஸ்ல வந்த கதை தான். முகமுடியும் அதான், ஸ்பைடர்மேன் அதான். அதெல்லாம் எப்படி வருது இதெல்லாம்? அந்த வாய்வழியிலேருந்து எழுத்து வடிவம் வந்ததுக்கு பிறகு கற்பனை வடிவமா குழந்தைகளுக்கு சொல்லப்பட்டது. பிற்காலத்துல அதுக்கும் பிறகு பாடத்திட்டங்கள்ல வந்தது. நல்ல நீதிநெறி கதைகள் வரும். ஒற்றுமைக்காக ஒரு கதை உங்களுக்கு தெரிஞ்சதா சொல்ல விரும்புறேன். 4 எருதுகள், அதெல்லாம் 4 எருது ஒற்றுமையா இருக்கிறத பார்க்க பிடிக்காத நரி தனி ஒன்னா இருக்கும்போதே அடிபட்டு ஓடிடும். தனித்தனியா பார்த்து மாட்டு ஒவ்வொரு மாட்டையா பிரிச்சு அடிச்சு கொன்னுடும். இப்ப அதுல என்ன நீதி சொல்றாங்க? ஒற்றுமையா இருந்தால் எதிரியை நாம் விரட்டலாம், நம்மை நாம் காப்பாத்தி கொள்ளலாம். இது ஒரு கருத்து. அடுத்தது யாருக்கா இருந்தாலும் இறங்கணும், அவங்களுக்கு ஒரு சேவை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சின்ன கதை. அது என்னன்னா, ஒரு அழகிய ஓடை, அங்க ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துல ஒரு புறா உக்காந்து இருக்கு, கீழே பாக்குது. ஒரு எறும்பு, கட்டெரும்பு தத்தடிச்சு அந்த வாய்க்கால அடிச்சுக்கிட்டு போகுது. தன் இலையா பறிச்சு போடுது. இந்த கட்டெரும்பு அந்த இலையில ஏறி கரை கடந்துருது. இது சிறு உதவி. அப்புறம் ஒரு நாள் இதே எறும்பு வரும்போது வேடன் ஒருத்தன் அந்த புறா மரத்துல உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு வேடன் குறி வைக்கிறான். அந்த எறும்பு உடனே அவனோட காலை பிடிச்சி கடிச்சு அவனோட குறி தப்ப வச்சு புறாவை தப்ப வைக்குது. இது ஒரு கதை. இது மாதிரி நீதி நிறை கதை, நீதி சொல்லக்கூடிய கதைகள் பாடத்திட்டங்கள்ல வந்து. அப்புறம் பேராசை பெருநஷ்டம். ஒரு பெரிய வியாபாரி தொட்டதெல்லாம் பொண்ணாகணும்னு நினைக்கிறான். அவன் வேண்டிக்கிறான் கடவுள்கிட்ட. சரி, அவர் வரம் கொடுக்கிறார், போ நீ சொன்ன நீ தொட்டதெல்லாம் பொண்ணாகணும் அப்படின்னுட்டு உள்ள நுழையறான். வாசப்படியை தொடுறான், எல்லாம் எதை தொடுறான்னு அவளும் தங்கமா மாறுது. தண்ணியை தொடுறான், சாப்பாட்டை தொடுறான், எல்லாமே தங்கமா மாறிடுது. தன் நண்புமகள் வர அவளை தொடுறான், அவளும் சிலையா போயிடுறா, தங்கமா மாறிடுறான். இதை பார்த்தோன்னா மனம் விரக்தி ஆகுது. நம்ம பேராசைப்பட்டுட்டோம், இறைவா என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு பழைய வாழ்க்கை தான் வேணும் அப்படின்னு. அது பழைய வாழ்க்கை எல்லாமே வருது. இது எதுக்கு நான் சொல்றேன்னா, இது பாடத்திட்டங்களை நீதி நூல்களா இருந்திருக்கு அந்த காலத்துல. அதுக்கும் பிறகு இன்னும் ஒரு பரிணாமம் வருது. என்னன்னா, சோவியத் நாட்டில இருந்து ஒரு சோவியத் நாடுன்னு ரஷ்யாவில இருந்து ஒரு பத்திரிகை வருது. அதுல ஒரு பக்கம் மட்டும் வண்ண கதைகள் வரும். பார்க்க அவ்வளோ நல்லா இருக்கும். விதவிதமான கதைகள் ஒரு பக்கத்துல வரும்.
அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ரஷ்ய இலக்கியங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வருது. நிறைய கதை, சிறுவர்கள் கதை. அதுல வந்து மாய பென்சிலும் வீர திருகாணியும், சிவப்பு கொண்டை சேவல், இது மாதிரி கதைகள் வரும். இதெல்லாம் சின்ன குழந்தைங்க ஈஸி எளிதா படிச்சு புரிஞ்சுட்டு இருக்கக்கூடிய கதைகள். நம்ம எழுத்தாளர்கள் நிறைய எழுதினாங்க நம்ம தமிழ்நாட்டுல. அதுல கி. ராஜநாராயண ஐயா அவர் பெரிய எழுத்தாளர், அவரு கூட வாய்வழி கதை எழுதினார். அப்புறம் விஷ்ணுபுரம் சரவணன், யுமா வாசுகி, இன்னும் இனியன், இப்படி பல பேர் நிறைய எழுத்தாளர் தோன்றினாங்க, எழுதினாங்க. ஆனால் வாசிப்பு தன்மை குறைய ஆரம்பித்ததுனால் நம்மளுடைய குழந்தைகள் தொலைக்காட்சிக்கு போயிட்டாங்க. அங்க ஏகப்பட்ட கார்ட்டூன். நம்மளுடைய கதைகள் பூரா கண்ணெல்லாம் யாரோ மாதிரி பீங்கிறான் ஜெயிங்கிறான் என்னென்னமோ ஒரு பேரை போட்டு கார்ட்டூன், அப்புறம் ஏலியன்ஸ்ன்னு சொல்லி குழந்தைங்க பூரா அந்த மாய வலைக்குள்ள விழுந்துட்டாங்க. அப்ப நம்மளோட இலக்கியம் எப்படி எங்க போய் எப்படி ஆகி அந்த தொலைக்காட்சிக்குள்ள போயிடுது. தொலைக்காட்சியிலிருந்து நம்ம கைபேசிக்கு வந்துட்டு கைபேசிக்குள்ள உள்ள எல்லாமே அடங்கிட்டு அதுல எல்லாம் வருது, எல்லா கதையும் வருது. என்ன மாதிரி வேணா நம்ம அதை பார்க்கலாம். இப்படிப்பட்ட நிலையில தான் சிறுவர் இலக்கியம் இருந்து கொண்டே இருக்கிறது. நம்மளுடைய வீரமான இப்ப ராஜராஜனை பத்தி சொல்றாங்க, நம்ம இலக்கியங்கள் எவ்வளவு இருக்கு, அதெல்லாம் கூட நவீன காலமா கார்ட்டூனா வரலாம்னா அது நிறைய பொருள் செலவாகும். ஆனா நம்ம செய்ய வேண்டியது இலக்கியவாதிகள் குழந்தைகளுக்கான கதைகளை அவங்க பார்க்கற மாதிரி ஏதாவது அவங்க கவனம் சிதறாம அவங்க பார்க்கற மாதிரி நம்ம ஏதாவது செஞ்சீங்கன்னா உங்க குழந்தைகளை கைபேசியிலேருந்து விடுவிச்சா அவங்க உங்களை பார்ப்பாங்க. இப்படிதான் அவர்களுடைய நிலைமை கொஞ்சம் இலக்கியம் மாறி இப்ப கைபேசியில வந்திருக்கு. தாத்தா பாட்டி கதையும் அதுல இருக்கு. கைபேசியில தாத்தா பாட்டி வாய்வழி கதை எல்லாமே இருக்கு. ஆனா மொழி மாற்றம் பண்ணி, பல வகையான மொழி மாற்றம் பண்ணி அது தன்னுடைய வளர்ச்சியை குறைஞ்சி கைபேசியில முடியுது. இதுதான் நம்மளுடைய இலக்கியத்தோட நிலைமை என்பது என்னுடைய கருத்து. உங்கள் அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.